அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். இன்றைக்கி ஏகாதசியும் விஷ்ணு சகஸ்ரநாமம் பெருமைகளை பற்றி பார்க்க இருக்கிறோம். பரமசிவனார் ஒரு முறை பார்வதிக்கு ஏகாதசி விரதத்தினுடைய மகிமை பற்றி கூறுகிறார். உமாதேவி, விரதங்களில் சிறந்தது ஏகாதசி விரதமே ஆகும். சகல பாவங்களையும் போக்கும் வல்லமை கொண்ட அஸ்வமேதா யாகம் செய்யும் பலனுக்கு சற்றும் குறையாதது ஏகாதசி விரத பலன்கள். முக்கோடி தேவர்களும் ரிஷிகளும் இந்த விரதத்தை அனுசரித்து பரந்தாமனின் அருளை பெற்றுள்ளனர். எவன் ஒருவன் ஏகாதசி விரத விரதத்தன்று உணவு உண்ணாமல் உபவாசம் இருக்கிறானோ அவனை எந்தவித கர்ம பலனும் நெருங்காது அப்படின்னு சொல்லப்படுது. ஏகாதசி அன்று பகவானுடைய பிரசாதம் கிடைத்தால் கூட உண்ணலாகாது என்று புராணங்கள் கூறுகிறது. ஏகாதசி அன்று கட்டாயம் துளசியை பறிக்கக்கூடாது என்று ஐதீகம் கூறுகிறது. ஏனென்றால் ஏகாதசி என்று அவ்வளவு சக்தி வாய்ந்தது. எனவே அதற்கு முன்ன முன்ன நாள்லேயே அதை வந்து பறிச்சிடணும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஆடி மாத சுக்லபட்சத்தில் வரக்கூடிய ஏகாதசி மகாவிஷ்ணு மகாபலியின் கர்வத்தை அடக்க வாமன அவதாரம் எடுத்தார். அப்போது அவர் திரிவித்திரமாய் தோன்றி மகாபலியை பாதாள லோகத்திற்கு அனுப்பிய பின் பாற்கடலுக்கு சென்று பன்னக சயனத்தில் படுத்துறங்கினார். பகவான் இம்மாத சுக்லபட்சத்தில் சயனித்ததால் இதற்கு சயனி ஏகாதசி என்ற பெயர் வழங்கப்படுகிறது. பன்னக சயனத்தின் பள்ளி கொண்ட பகவான் கார்த்திகை மாதத்தில் தான் எழுந்தருளுகிறார். இந்த நான்கு மாதங்களையும் சதுர் மாசியம் என்பர். இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய சயனி ஏகாதசியில் விஷ்ணுனுடைய திருநாமங்களாகிய விஷ்ணு சகஸ்ரநாமங்களை சொல்லுவது கோடி புண்ணியத்தை தரும். எனவே இந்த விஷ்ணு சகஸ்ரநாமம் இதனுடன் இணைக்கப்பட்டிருக்கிறது. நன்றி.
ஓம் நிலவின் ஒளியெனப் பொங்கும் திருமுகன் வெண் துகிலோன் கரங்கள் நான்கால் காக்கும் விஷ்ணு பொற்பாதம் தியானமே. வியாசர் சுகமுனி தந்தையுமாம் மைந்தர் பராச்சர முனியின் வசிஷ்டரின் கொள்ளு பேரர் சக்தி பேரரை வணங்குகிறேன். முனி வியாசர் விஷ்ணு ஆவாரே, விஷ்ணு வியாசர் ஆவாரே, பணிந்தேன் பிரம்ம உருவே, வசிஷ்டர் குலம் வணங்கினேன். முரண்பாரற்ற தூயவன் நிரந்தரம் பரமாத்மனே, நிலைத்த வடிவம் தாங்கி வென்றிடும் விஷ்ணு ரூபனே, என்னும் பொழுதில் கலை நீக்கி பிறவி பிணியது போக்குவான் அவன் பாதம் பணிந்தனே. போற்றினேன் தினம் போற்றினேன் ஓம் நமோ விஷ்ணுவே விஷ்ணுவே போற்றினேன். ஸ்ரீ வைசம்பாயர் உரைத்தார், தர்மம் தவறாத செல்வங்கள் வீடு போயிரும் புண்ணியமுமே, அழைத்திடல் தெரிந்த தர்மம் கேள்வி கேட்டார் பீஷ்மரை.
தர்மபுத்திரர் உரைத்தார், ஏதாகும் ஒன்றான தெய்வம் எந்த தெய்வம் சிறந்தது? உடன் பலன் தருவார் யாரோ? வணங்கினால் எது சுகம் தரும்? எத்தர்மம் சகல தர்மத்தை விஞ்சும் தர்மமாகும். மந்திரம் நான் என் சொல்வேன் ஜன்ம சம்சார பந்தம் விட. ஸ்ரீ பீஷ்மர் உரைத்தார், ஜெகநாதன் தேவதேவன் அனந்தன் புருஷோத்தமன் விஷ்ணு நாமம் ஆயிரங்கள் துதித்தால் துன்பம் இல்லை. இறைவன் அவனை தொழுதால் தியானம் என்றும் செய்வதால் வேண்டும் வரம் அவன் தருவான், துன்பங்கள் பறந்திடுமே. அனாதி அவனே விஷ்ணு அகிலோகத் தலைவனாம், அவனை என்றும் துதித்தாலே துன்பம் தொடராதாம் ஓடிடுமாம். அனாதி அவனே விஷ்ணு அகில லோகத் தலைவனாம், அவனை எங்கும் துதித்தாலே துன்பம் தொடராமல் ஓடிடுமே. பிரம்மத்தின் சர்வ தர்மத்தின் புகழெல்லாம் பெருக்கி அருள்பவன் உலகநாதன் பூதநாதன் உயிரின் உள்ளே இருப்பவன். உயர்ந்தது உத்தமர் தர்மம், மனிதன் பிறந்ததில் பயனாம். ஹரிநாமம் சொல்வதேயாகும், அவனுவனை சொல்வது மேலாகும். பேரொளியில் பெரியதாகும், தவத்திலே மிக பெரியது பிரம்மாண்டம் எதுவோ அதுவே உயிர்காக்கும் ஒரே வடிவம். தூய்மையிலே மிக தூய்மை, மங்களத்தில் உயர்ந்தது தேவரின் தேவன் அவனென்பார் உயர்குலத்தின் அழிவிலா தந்தை. உயிர் உற்பத்தி எங்கேயோ கல்ப காலம் தொடங்குகையிலே பிரளயத்தின் எங்கெல்லாம் லயமாகி அடங்கிடுமோ அந்த தெய்வம் ஒரே தலைவன் ஜெகநாதன் ஆகிடுவான். விஷ்ணுவின் நாமம் ஆயிரங்கள் பாவப்பிணையை போக்கிடுமே. எந்த நாமங்கள் சுலபமோ மகாத்மாக்கள் சொன்னதுவோ அவைகள் புருஷோத்மனத்தை தரும் நாமங்கள் கேட்பாயாக. ஹரிநாமம் ஆயிரங்கள் தேவவியாசர் தன் முனிவர்தம் சந்தஸ்தனுசவன் ஆவான். தலைவன் தேவகி புத்திரன் அமிர்தம் சுத்பவ பீஜம் சக்தி தேவதி மைந்தனாம் திரிசாச இதயம் ஆகும். தர்மாமே தினம் சாந்தியை விஷ்ணு வீரன் மகாவிஷ்ணு உலகாளும் மகேஸ்வரன் அரக்கர் மாயபலம் ரூபம் எடுத்த புருஷோத்தமன். ஸ்ரீ விஷ்ணுவின் திவ்ய சகஸ்ரநாம ஸ்தோத்திர மகா மந்திரத்திற்கு ஸ்ரீ வேத வியாஸ் பகவான் சிரசில் அனிஷ்டு நாவிலே மகாவிஷ்ணு பரமாத்மா ஸ்ரீமத் நாராயணன் தேவதை அம்ருமாம். ஸ்ரீ பவோ என்பது பீஜகம் தேவை நந்தன என்பதே சக்தியாம் உத்பவ சோபனா மார்பில் உயர் மந்திரம். ரங்கப்ரு நந்திகி சக்ரியே புதத்தினில் சாங்க தன்வா சதா திசை அத்திதம் தராங்கி வாணி ரசோக்கிய அது கண்கள் திரிசாமச்சாக மார்பினின் கவசம் ஆனந்தம் பரபிரம்மனின் யோனியாம்.
சுதர்சன கால அது காப்பாகும். ஸ்ரீ விஸ்வரூபன் அவன் தியானம் ஸ்ரீ மகாவிஷ்ணு அருள் வேண்டியே நாமம் ஆயிரம் சொல்ல உபயோகம். தியானம் திருவாட்கடலிலே நிலந்த மணலிலே முத்து தூயதாய் கிடைத்திடுமே. முத்து மாலை ஆசனமாய் ஸ்படிகமணி மிஞ்சும் முத்து போல் அங்கமாகுமே. வெள்ளி மேகம் மழை தடவி மழையாய் மகிழ்ச்சியாய் கண்டு ஆனந்தித்தே சங்கு சக்கரம் ஏந்தி காப்பவனே கதைதாங்கும் முகுந்தனே. நிலம்பாதம் வானம் நாபி வாயு தேவன் உயிர் சந்திர சூர்யாதி கண்கள் திக்கே காது சிரம் உலகம் அலையது வாயாம் கடலும் புனை ஆடையாகும். யாரின் வயிற்றில் உலகம் சுகர் நகர் உளரோ யோக கந்தவர் உளரோ இன்பம் அதிவிசித்திரமான பூவுலகாலும் அந்த விஷ்ணு வந்தனம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா. சாந்த தோற்றம் பாம்பின் சயனம் கமலநாபித் தலைவன் உலகாரன் வாழம் போலான் மேகவண்ணன் அழகன் லட்சுமிநாதன் கமலகண்ணன் யோகிகள் தியானமானவன் வாழ்க்கை துயர் இல்லை என அருணாதன் விஷ்ணு வந்தனம். மேற்கருமை மஞ்சள் பட்டாலே ஆடை ஸ்வர்த்தனும் சௌஸ்துவம் மின்னும் அங்கம் நல்லோர் சூழும் தாமரை மலரே வெளியும் உலகத் தலைவன் விஷ்ணு பாதம் வந்தனம். சங்கோடு சக்கரம் நற்கிரீடம் குண்டலம் மஞ்சள் ஆடை தாமரையே வழிகள் அபார மார்பணிச் செய்யும் கௌஸ்தூபம் நான்கு தோளின் விஷ்ணு வந்தனம். பொன்னாலே ஆசனம் அது பாரிஜாதத்தின் நிழலில் கருமேக நிறமது அங்கம் கண்கள் கொண்டாய் விசாலமாய் நிலவாய் முகம் நான்கு கைகள் ஸ்வத்சம் உரை திருமார்பு ருக்மணி சத்யபாமாவோடு உறையும் கிருஷ்ண சரணம். ஓம் உலகின் கர்த்தா ஆனாய் நீயே வசதிகார தேவ உருவே காலாமின் படைத்தும் காக்கும் ஆத்மாவே பரபிரம்மே புண்ணியாத்மா பரமாத்மாவும் மோட்சத்தை தருவதும் நீயே. சர்வமும் காணும் பொருளே அறிபவனே நிலையானவனே யோகம் உணர்த்தி விடும் உன்னை பிரத்தான ஈஸ்வரன் நீயே. நரசிம்ம ரூபன் திருமால் கேசவன் புருஷோத்தமன் தோற்றமும் மறைவும் உன்னாலேதான் எல்லாமும் அறிபவன் நீயே. முக்கணம் தீண்டிடா தூயவன் கதியாய் விதியாகிறானே.
உயர்ந்தோன் சூரியன் அவனேயாம் கமலவிழியோன் இசை வடிவன் அநாதினானின் பெரியோன் பலன்தரும் உத்தமோத்திமன் சாட்சி ரூபன் புலன்களாளும் பத்மாவன் சூரன் தலைவன் உலகின் சிற்பி மந்திர ரூபன் காக்கும் முடிக்கும் பெரியோன் நிலையான சச்சிதானந்தன் சிவந்த கண்ணன் பிரளய ரூபன் பிரபஞ்ச ஞானம் உடையோன் மங்களன் உலகாள்பவன் உயிரெல்லாம் இயக்கிக் காப்பான் உயர்ந்தோன் பரமன் உயிர் தலைவன் அண்டமாகி புவி இருதயன் மாதவன் மதுசூதனன் சக்திமான் பலவான் வில்லோன் அறிவாளி எல்லையும் அற்றோன் உத்தமன் உயர்ந்த வீரன் அறிந்தவன் விதியானவன் சூரர்கள் தலைவன் பரமன் உயிர்களானவன் உலகானவன் சுழல்கால வடிவின் ஒளியோன் ஞானிகள் போற்றிடும் பெரியோன் ஆடை பொடியாக்கிடும் ஈசன் பலன் எல்லோர்க்கும் அருள்பவன் அளவிலாத ஆத்மரூபன் போகமெல்லாம் கடந்தவன் உயிர் கசக்கின்ற அன்பன் அனைத்தும் சமமெனக் கொள்வான் அனைத்து உலகும் அறியா அகமுள்ளோன் புண்ணிய சீலன் சிரசு கணக்கிலா உள்ளோன் உலகயோனிக்காரணன் அம்ருதன் நிலைத்தவன் அநாகன் விஷ்ணுபோகன் கொடுப்பவன் பூர்ணனன் ஒளியினை வீசும் விஷ்ணு சேனன் ஜனார்த்தனன் வேதம் காத்தவன் வேதாந்த வேதமும் ஞானமும் அவனே உலகைக் காத்து விண்ணைக் காத்து தர்மம் பலனின் பலன் தருபவன் வியூகங்கள் நான்கு உடையோன் நரசிம்ம நான்கு தோளான் ஒளி வடிவில் பக்தர்கள் உணர்வை அமிர்தம் எனவே கொள்வான் பகைவர் பகையை மாய்க்கும் உலகின் மூலம் நிரந்தரம் உபத்திரன் வாமனன் நொடியோன் பலத்தின் மேலான தூயன் துதிப்போர் மேன்மைக்கு தூண்டும் உயிர் வாழ்ந்திடச் செய்வோன் வீரன் பக்தன் அறியும் சீலன் விந்தையும் தலைவன் மதுரன் புலன்களுக்கு எட்டா மாயன் மகாவீரன் மகாதேஜன் சுடர் ஞானம் ஒளிர் வீசும் வளர் சக்தி திரள்மேனி உயர் ஆத்மா அறிவு கொண்டோன் மலைதாங்கும் கரல் உடான் விண் வீரன் பூமி காத்தோன் மகாலட்சுமி உரைப்பான் மகா எல்லா பரந்தாமன் லோகத்தை தாங்கிடும் தலைவன் ஒளிர்வான் கதியாய் நிற்பான் பயத்தை நீக்கிடும் அழகன் நாவி பொன்னான மின்னும் பரம் பத்மநாபன் உயிர் தலைவன் கருத்தாய் காத்திடும் கண்ணன் பக்திக்கு என்றுமே எளியோன் நிறைவீரன் உரைஞானி தேவர் போற்றும் பராக்கிரமன் மறை பிரம்மனின் கற்கும் சத்தியன் புவி தாங்கியவன் யோகமாகும் உறக்கம் வைஜெயந்தி தாங்கும் மார்பன் பிரம்மமே காட்டிடும் வாதன் தர்மன் தரணி காத்திடுவான் கால்கள் சிரசு ஆயிரமே அதே ஆகும் கண்களுமே பந்தத்திலே பிடிபடா மாயவன் காலமானவன் அவன் அக்னியானவன் ஆதிகேசன் வராகன் அவனே வெள்ளை உள்ளம் அருள் தருமே உலகையும் உயிரையும் காப்பான் எல்லோர்கள் நலத்தையும் பெறுவார்கள் காப்பான் பிரளயம் வரும் பொழுது எதிரில்லா உயிரானான் நிறையோன் கேட்டதைத் தருவான் மனமெங்கும் நினைவெல்லாமே நிலையாய் நிறைந்திடுவான் அதர்மம் அகற்றும் பகலோன் படியாகும் பரப்பினன் பக்தரை காக்கும் ரட்சிப்பான் நதிக்கு கடலாய் ஆவான் புஜமும் பகையை வெல்லும் வேதம் வாக்கில் மலரும் எந்த உருவம் பெரியதாகும் ஒளி காட்டும் பரம்பொருள் சூரியன் ஒளிரும் உன்னால் பிரகாசிக்கும் முதற் பொருளே வேதம் அது போற்றிடும் பிரம்மணம் நில ஒளியை சூரியனே நீயே சந்திரன் ஒளியதானாய் இமை போல உடன் காப்பாய் பிணியதை போக்கும் மருந்தே சத்தியவானே பராக்கிரனே மூன்று காலம் ஆனவன் நீ காக்கும் இணை இல்லாதவா வேண்டோர் வேண்டிடும் பொருளை தருவாய் தடையின்றி தருவாய் யுகங்களாய் யுகம் காத்தாய் யுகங்களை அந்தமானாய் அறிந்தார் உன்னை தியானித்தோர் போர்கள் உன்னை வெல்லுமோ உள்ளூர் புறமும் உறையுமே மயிலின் தோகை சிரசும் வெகுளியும் வெல்லும் தீயோரை உலக வாழ்வை உன்னாலே. அச்சுதா உயிரின் உயிரே பிராமனே தேவனின் பலமே கடல் சேரும் நதி போல பக்தருக்கு உயிர் நீயே அறம் ஆருயிராய் கொள்வாய் வருவாய் காட்டில் ஏறியே வாசுதேவா பூமி ஒளியாய் ஆதி மூலா காப்பவனே அலைவோன் துன்பமே இல்லா சூரன் வீரன் ஜெகத்நாதன் அனுசூலன் ஆனரூபன் தர்மன் பத்மவிழி கொண்டவன் பத்மநாபா மலர்க்கண்ணா இதயமெனும் தாமரை நீ புராதனத்தில் புண்ணியாத்மாவே விசாலன் கருட கொடியோன் யாகப் பலனை ஏற்கும் இணையிலா மகாதீரன் லட்சுமிபதியாம் பேரழகன் திருமார்பன் வெள்கிலென்றவன் அறிவிலா பரமானன் மாயன் தாங்கும் தாமோதிரன் கண்ணன் மலை எனப் பூமி தாங்கும் கட்டென வருவான் காக்க.
உலகையே வயிற்றில் வைத்தான் பிரளயத்தின் பரமன் அவனே கருவி காரணம் அவனே புலன்கள் தேடும் மாயன் குறையின்றி அகிலன் ஆழ்வான். துருவனுக்கு நல்ல இடம் தந்தாய் பரம்பொருள் நற்குணத்தான் வேண்டும் தரும் கண்ணன் யோகியர் மகிழும் வடிவாம் வழியாய் ஒளியாய் வரும் நாதன் இணையே எங்குமிலா வீரன் தர்மம் தர்ம மகாபிரபுவே பூதங்கள் ஐந்தும் இயங்கும் உலகின் உயிரின் இயக்கமே கனகத்திரளே பகை வெல்லும் குறையா மகிழும் உலன் ஆனாய்.